இந்த ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையில் அருள்மிகு தாயுமானவ சுவாமிகள் அவர்கள் அம்பிகையை மனமுருகி பாடி வைத்துள்ள இந்த பாடலை கேட்டு மனம் குளிர்வோம் அன்பு நண்பர்களே. பூரணி புராதனி சுமங்கலை சுதந்தரி திரியம்பகி எழில் புங்கவி விளங்கு சிவசங்கரி சகசிரதள புஷ்பமிசை வீற்றிருக்கும் நாரணி மனாதீத நாயகி குணாதீத நாதாந்த சக்தி என்றுன் நாமமே உச்சரித்திடும் அடியார் நாமமே நான் உச்சரிக்க வசமோ. வாரணி சடை கடவுள் ஆரணி என புகழ அகிலாண்ட கோடி என்ற அன்னையே பின்னையும் கன்னி என மறை பேசும் ஆனந்த ரூபமயிலே. வாரணியும் இரு கொங்கை மாதர் மகள் கங்கை புகழ் வளமருவு தேவை அரசே. வரைராஜனுக்கு இரு கண்மணியாய் உதித்த மலை வளர் காதலி பெண் உமையே.